சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். லெமன் சாதம்ண்ணா, கொஞ்சம் லெமன் சாதம், அப்புறம் வந்து என்னது தோசையும் பொடியும் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லைண்ணா, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அக்கா டெய்லி எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க அக்கா? காலையில 10 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ள வந்துருவேன் கேடி தம்பி. Push push puri, push push puri. சரி சரி. பிரியா அக்கா அழகா இருக்கீங்க அப்படின்றாங்க Priya sister. Thank you so much. Heart வச்சுக்கோங்க. Thank you. Suresh Anna push push puri என்னை விட்டுட்டு சாப்பிட்டீங்க பார்த்தீங்களா? ஈவினிங் லைவ் வருவீங்களா? வருவேன் கேடி தம்பி, ஈவினிங் 5:30க்கு மேலே வருவேன். என்ன ஸ்பெஷல் டேன்னு சொல்லுங்க, அப்பத்தான் விஷ் பண்ண முடியும். குவா குவா டே. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். ஏன்டா பிறந்தோம்னு நினைக்கிற நாள், என்ன பண்றது? கேடி விக்கி ஹாய்ன்னு சொல்றாங்க. என்னாச்சு தம்பி, யாருக்கு ஹாய் சொல்றீங்க? எனக்கா? ஹாப்பி பர்த்டே அக்கா அப்படின்னு சொல்றாங்க கேடி. Thank you so much. Raghavan தம்பி வாங்க, காலை வணக்கம். புன்னகை என்றும் நிலைத்திருக்க பூக்கள் வாழ்த்தட்டும், ஆனந்தம் என்றும் நிலைத்திருக்க ஆண்டவன் வாழ்த்தட்டும், மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க மனதார வாழ்த்துகிறேன்னு சொல்றாங்க நம்ம தம்பி. Thank you தங்க தங்கம். ஜெயபால் ஹாய். சுரேஷ் அண்ணா அப்படியா, ஹாப்பி பர்த்டே பிரியா சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அண்ணா, thank you so much அண்ணா. நன்றி நன்றி நன்றி. விடாமுயற்சி படம் போகலையா அக்கா? விடாமுயற்சி படம் போகல, யாரு கூட்டிட்டு போவா? பிரியா அப்படியா அக்கா, wish you many more happy returns of the day sweet அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. Thank you so much. Suresh அண்ணா அப்போ லைக் போட்டிருக்கேன், பர்த்டே கிஃப்டா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா, thank you thank you so மச்ண்ணா. அப்போ தென்றலின் காதல நம்ம தம்பி வந்து என்னமோ சொல்றாங்களே, ஒரு நிமிஷம். தம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஆமா தம்பி, 2 கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம எப்பவும் போற கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தோசையும் அது என்ன பொடியும் கொஞ்சம் லெமன் சாதமும் சாப்பிட்டேன் தங்கம். வேற ஒன்றும் இல்லை. ஸ்பெஷல் என்ன பிரியாணியா அக்கா? இல்லடா, ஒண்ணுமே இல்லை, லெமன் சாதம் தான். யாரும் இல்லை வீட்டில், பாப்பா ஸ்கூல் போயிட்டா. எங்க வீட்டு தலைவர் வந்து வேலைக்கு போயிட்டாரு, அதனால ஒன்றும் செய்யல. என்றுமே குறைவில்லாத நீண்ட ஆயுள், மன நிறைவுடன் கூடிய அமைதியான வாழ்க்கை, எந்த காலமும் வற்றாத செல்வங்கள் என அனைத்தும் உன் பிறந்த தினம் இன்று முதல் உன்னை வந்து அடையட்டும். ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்றாங்க நம்ம தம்பி, செல்லக்குட்டி தம்பி சிவா. சிவா ராமண்ணா வாங்க ராமண்ணா, காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் பிரியா அவர்கள் எல்லா எல்லா வல்ல இறைவன் அருளால் பல்லாண்டு காலம் வாழ்க என மனதார வாழ்த்துகிறேன். Thank you Anna. Ramanna thank you, thank you so much அண்ணா. சாப்பிட்டீங்களா? குகன் அந்த டிசம்பர் பூ super. Thank you. Satish Babu good morning சிஸ்டர்னு சொல்றாங்க. Good morning, good morning bro. கேடி தூய்மையான அன்புக்கு முகங்களும் முகவரியும் தேவைப்படாது, நினைவுகள் ஒன்று போதும் என்று நம்மை நினைக்க இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயோ கேடி தம்பி, நீங்க இவ்வளோ அழகா எழுதுவீங்களா? Super, thank you so much. Ramanna காலை வணக்கம் பிரியான்னு சொல்றாங்க. காலை வணக்கம் அண்ணா. பழனி தம்பி வந்துட்டாங்க. பழனி தம்பி வாங்க வாங்க. யாரு இது? இது நம்ம நிஜமாவா? இது சொர்க்கத்துல மேக்கப் போட்டிய தெரியுதுமா? மேக்கப் தெரியுதா? இல்லையே, மேக்கப்பே போடலையே. சிவா சொல்லுங்க. நேத்து கேமரா தொடைக்காமே லைவ் போட்டிருக்கேன், இன்னைக்கு தான் தொடச்சேன். சிவா சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க. ராமண்ணா லைக் போட்டு விட்டேன்னு சொல்றாங்க. Thank you அண்ணா. சிவா வந்து வணக்கம் சொல்றாங்க. வணக்கம். ராமண்ணா திணை பொங்கல் சாப்பிட்டீங்களா? சூப்பரா இருக்குமே திணை, ரொம்ப ஹெல்தி. சதீஷ் அண்ணா ஹாப்பி பர்த்டே சிஸ்டர்னு சொல்றாங்க. Thank you so much. எத்தனாவது பிறந்த நாள்? 35. இப்ப 35 ஸ்டார்ட் ஆகுது. இன்று பிறந்த நாள் ஸ்பெஷல் என்ன பிரியா? அண்ணா ஒண்ணுமே இல்லை தெரியுமா? இந்த மனுஷன் வேலைக்கு போனவர் வீட்டுக்கு வரவே இல்லை. குழந்தை ஸ்கூல் போயிட்டா. ஈவினிங் தான் எதனாச்சும் பண்ணுவேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேனா, அதுவே பெரிய ஸ்பெஷல் தான். அம்மா விஷ் பண்ணாங்க, கோயிலில் ஒரு அம்மா விஷ் பண்ணாங்க. அப்புறம் அதோ என் தங்க கம்பி விஷ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்னுடைய உறவுகள் எல்லாம் விஷ் பண்றீங்க, அதுதான் எனக்கு ஸ்பெஷலே. லஞ்சு நான்வெஜ் எடுக்கலையா? இல்லை தம்பி செல்லக்குட்டி எடுக்கல. வணக்கம் பிரியாணி பிரியாக்கா வணக்கம் சொல்றாங்க பழனி தம்பி. ஓகே அப்போ எனக்கு அக்கா தா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க பிரியா தங்கச்சி. வாடா தங்கம். வயதால் வளர்ந்து இருந்தாலும் மனதால் இன்னும் குழந்தை.